வணக்கம். நியூஸ் போர்ட் செய்திகள். மணிமங்கலம் காவல் நிலையத்தை இரண்டாக பிரித்து படப்பையில் புதிய காவல் நிலையம் திறப்பு. தாம்பரம் காவல் ஆணையரகத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள மணிமங்கலம் காவல் நிலையத்தை இரண்டாக பிரித்து படப்பையில் புதிய காவல் நிலையம் இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று திறக்கப்பட்டுள்ளது. படப்பை தீயணைப்பு நிலையம் அருகே உள்ள அரசு கட்டிடத்தில் அமைக்கப்பட்டுள்ள டி இருபத்தி மூணு படப்பை காவல் நிலையத்தை திருப்பெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் கு.செல்வப்பெருந்தகை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தமிழ்நாடு அரசின் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன், தாம்பரம் மாநகர காவல் ஆணையர் அபின் தினேஷ் மோதக் ஐபிஎஸ், மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன் ஐஏஎஸ், தலைமையகம் மற்றும் போக்குவரத்து கூடுதல் காவல் ஆணையர் சி மகேஸ்வரி ஐபிஎஸ், தாம்பரம் காவல் மாவட்ட காவல்துறை துணை ஆணையர் ஏ பவன்குமார் ரெட்டி ஐபிஎஸ், பல்லாவரம் சரகம் உதவி காவல் ஆணையர் ஜி கே வெங்கட்குமார் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். திமுகவின் குன்றத்தூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் மற்றும் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் படப்பை ஆ மனோகரன், குன்றத்தூர் ஒன்றிய குழு தலைவர் சரஸ்வதி மனோகரன், ஒன்றிய கழக பொறுப்பாளர் திருமுடிவாக்கம் இ மணி, படப்பை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் கர்ணன், துணைத் தலைவர் ஏ டி எம் வினோத் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு திறப்பு விழாவினை சிறப்பித்தனர். காவல் நிலைய திறப்பு விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் படப்பை காவல் நிலைய காவல் ஆய்வாளர் டில்லி பாபு வரவேற்று உபசரித்தார். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.
திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்றதுக்கு பிறகு இந்த சட்ட ஒழுங்கு சரியாக இருந்திட வேண்டும், மக்களுக்கு தகுந்த பாதுகாப்பை வழங்கிட வேண்டும் என்பதற்காக நம்ம இந்த தாம்பரம் காவல் மாவட்டத்தில் மட்டும் இந்த நாலரை வருஷத்துல நாலு வருஷத்துல பள்ளிக்கரணையிலேருந்து மேடவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் பிரித்து கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி குன்றத்தூர்லேருந்து திருமுடிவாக்கத்துக்கு இப்போ அதுக்கு முன்னே இந்த நிகழ்ச்சிக்கு முன்னே திருமுடிவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் திறந்துட்டு தான் வந்திருக்கிறோம். இப்போ மணிமங்கலத்துலேருந்து படப்பை பிரித்து கொடுத்துருக்குறோம். மறைமலை நகர்லேருந்து சிங்கபெருமா கோயிலுக்கு ஒரு ஸ்டேஷனு, அம்பத்தூர் காவல் நிலைய காவல் மாவட்டத்தில் வந்து அதாவது மாங்காடுலேருந்து மௌலிவாக்கத்துக்கு தனியாக ஒரு காவல் நிலையம். ஆக இந்த நம்ம ஏரியாவில் மட்டும் இன்னைக்கு ஐந்து காவல் அதாவது காவல் புதிய காவல் நிலையம் இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இது நம்ம மாவட்டத்தில் மட்டும். ஆக எண்ணற்ற காவல் நிலையங்களை அந்தந்த பகுதிகளில் எந்தெந்த பகுதிகளில் தேவை என்பதை உணர்ந்து நம்முடைய அரசு ஆய்வு செய்து இன்றைக்கு எல்லா பகுதிகளிலும் சட்ட ஒழுங்கை பேணி பாதுகாத்திட வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு புதிய காவல் நிலையங்களை வேக வேகமாக திறந்து வைக்கிற ஆட்சி தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பதை நீங்களாம் மறந்துடக்கூடாது. நீ போன பத்து வருஷம் உங்களுக்கு தெரியும், நீங்களே இருந்திருப்பீங்க.
இன்றைக்கு நம்ம நாலரை வருஷத்துல இன்றைக்கு எப்பேற்பட்ட பணிகள்லாம் நம்முடைய மாவட்டத்திலே, குறிப்பாக தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் நடந்திருக்குலாம் உங்களுக்கு தெரிய அவசியமே இல்லை. குறிப்பாக நம்ம மாவட்டங்கள், சென்னை புறநகர் மாவட்டங்கள் எந்த அளவிற்கு அடிப்படை வசதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். குறிப்பாக இந்த பாலத்தை நாம தான் எடுத்து வந்தோம். எப்போ ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் போட்டாங்க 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 பத்து வருஷமாக போடவே இல்லை. நம்ம வந்ததுக்கு அப்புறம் தான் வேகப்படுத்தி இந்த பாலத்தை அமைச்சு கொடுத்தோம்.
மாண்புமிகு அமைச்சர் திரு அன்பரசன் எம்எஸ்எம்இ அவர்களுக்கும், மாண்புமிகு எம்எல்ஏ ஸ்ரீபெரும்புதூர் எம்எல்ஏ திரு செல்வ பெருந்தகை அவர்களுக்கும், எங்களுடைய காவல் ஆணையர் அபின் தினேஷ் மோடக் அவர்களுக்கும், கலெக்டர் காஞ்சிபுரம் திருமதி கலைச்செல்வி மோகன் அவர்களுக்கும் மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும், இங்கு வந்திருக்கும் பொதுமக்கள், எங்கள் காவல் அதிகாரிகள், பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையில் அறிவித்தபடி மணிமங்கலம் காவல் நிலையம் பிரிக்கப்பட்டு இன்று படப்பை காவல் நிலையமும், அதே மாதிரி குன்றத்தூர் காவல் நிலையம் பிரிக்கப்பட்டு இரண்டாக பிரிக்கப்பட்டு திருமுடிவாக்கம் காவல் நிலையம் என்று இந்த இரண்டு காவல் நிலையங்களும் இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளன. ஸ்ரீ காவல் நிலையங்களுக்கு அனுமதி அளித்து இதை இப்போ நம்ம இதனால வந்து நிறைய பயன்பாடு வரப்போகுது இந்த ஏரியாவுக்கு. ஏன்னா முன்னாடி வந்து மணிமங்கலம் இருக்கும்போது மணிமங்கலம் காவல் அதிகாரிகள் தான் இந்த கா ஏரியாவையும் சேர்த்து பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ இந்த ஏரியாவுக்கு நம்ம செப்பரேட்டாக ஒரு போலீஸ் ஸ்டேஷனே வருது அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். அதற்காக நமது மாண்புமிகு முதலமைச்சர் முதலமைச்சர் அவர்களுக்கு எங்கள் காவல்துறையின் சார்பாக மிகுந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.